வணக்கம். இன்னைக்கு சுலபமான தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. நல்லா நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதங்கட்டும். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு 2-3 தக்காளி உங்கள் அளவுக்கு தேவை மாதிரி இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இதை வந்து இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்கல்ல, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஜாரை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு இருந்தால் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இதான் சரியான இது ஸ்டேஜு. இந்த நேரத்தில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பரிமாறலாம். சாப்பாடுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.